வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
புதுச்சேரி மாநிலம் கோபாலன் கடை பகுதியில் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. எக்ஸ் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் திரு பொன்னுசாமி அவர்கள் எம்ஜிஆர் திரு உருவப்படத்திற்கு மலர் தூவி ஊதுவத்தி ஏத்தி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதி முழுவதும் 2025ஆம் ஆண்டு காலண்டர் அப்பகுதியில் உள்ள கடைகளுக்கும் வீடுகளுக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் வழங்கிக் கொண்டு வருகிறார் எக்ஸ் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி மாநில செயற்குழு உறுப்பினர் திரு பொன்னுசாமி அவர்கள். புதுவை மாநிலம் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் பகுதிகளில் புரட்சித் தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு தினம் நாடு முழுவதும் வெகு சிறப்பாக மாலை அணிவித்து மலர் தூவி பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை மரியாதை செலுத்தி வருகிறார்கள். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் சுல்தான்பேட்டை அரசு பள்ளி அருகில் ஸ்பீட் பிரேக் போர்டு ஒன்று விழுந்து கிடக்கிறது. இதனால் குழந்தைகள் அதில் மேலே ஏறி கீழே விழுந்து விடும், பெரியவர்களும் தடுக்கி கீழே விழுவார்கள். வேகத்தடை இருப்பதால் இந்த போர்டு இருந்தால் தான் தெரியும். இதை புதுச்சேரி அரசாங்கம் சரி செய்ய வேண்டும் மக்கள் கோரிக்கை. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகம் அருகே நெருங்கியது. எம்.ஜி.ஆருக்கும் பிரதமர் மோடிக்கும் இடையே பல ஒற்றுமைகள் இருக்கின்றன என்று அண்ணாமலை கூறினார். கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வன்னியர் உள்ஒதுக்கீடு தமிழக அரசை கண்டித்து பாமக ஆர்ப்பாட்டம்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எம் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.